காணொளி தொகுப்பை இந்த வாரத்துல பார்த்திருக்கீங்க. அந்த வரிசையில நீங்க உடைந்து நொறுங்கி உங்களை தேடிய தருணங்களின் சிறு தொகுப்பு இதோ உங்களுக்காக. இதுவும் நீங்க தான்.
கடந்து போகும். I don't want this.
இந்த ஷோல நீங்க தான் ஹீரோ.
நான் திரும்பி வந்ததை என்னை நல்லா ஏற்றுக்கிட்டதுக்கு, என் கூட நல்ல ஃப்ரெண்டு எல்லாமே கூல். நான் மணி கூடலாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் தான் நாங்கள் க்ளோஸாகவே ஆனோம். அதான் சொல்லிட்டு இருந்தேன், சரி ஃபர்ஸ்ட்லேருந்தே வாய்க்கலான்னு. பியூட்டிஃபுல் ஹியூமன்ஸ் எவ்ரிபடி. கேம் எல்லாம் விட்டுருங்க, that's all fine. I'm so so happy I travel this many days with you all.
இதனால் அவங்க உள்ளே ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம இவங்கள வச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பாய் பாய். ஸோ லைவை முடிச்சுப்போம். So bye Ayesha, bye Anand bro, bye Mythili. உங்கள் முத்து கிடைக்க வாழ்த்துக்கள். ஸோ லைவில் என் கூட இன்ட்ராக்ட் பண்ண எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. So bye சொல்லிட்டு கிளம்புறோம். ஸோ கீப் ஃபாலோவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க புதுசாக வந்தவங்க எல்லாரும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. So bye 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 Sharmi, bye. Sure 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 Ayesha. So keep touch with us. நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. So N G S three sixty, so அதுதான் நம்ம இன்ஸ்டா ஐடி. ஸோ அதில் வந்து நிறைய கம்யூனிகேட் பண்ணலாம். So come on guys. So bye. Night live பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ஒரு செவன் தேர்ட்டி எயிட்டுக்கு திருப்பி லைவுக்கு வரலாம். ஸோ இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் N G S three sixty.